ஆஹா, என்ன சுகம் என்ன சுகம்.
ஏட்டி போதும் டீ, வாங்கட்டி. தண்ணிக்குள்ள கிடந்து தவளை மாதிரி துள்ளிட்டு கிடக்காம வாங்க. எவ்வளோ நேரம் ஆயிட்டு வீட்டுக்கு போக வேண்டாமா? இதுக்கு தான் நீங்கள் கூப்பிட்ற இடத்துக்கு ஒரு இடத்துக்கு வாரதில்ல. ஏக்கா போவம்க்கா, இருங்கக்கா. இந்த முக்கட்டுக்காரி வீட்டை விட்டு எட்டி கூட பார்க்க மாட்டா, அவளும் சேர்ந்து இவங்களுக்கு கூட ஆடிட்டு கிடக்கா. ஏக்கா வெயிலுக்கு நல்லா எதமா இருக்குல்லக்கா, அதான்க்கா எந்திரிச்சு வரவே மனசு வர மாட்டேங்கி. என்ன உச்சி வெயிலாட்டி மணி இப்போ அஞ்சு இருக்கும் டி. வீட்டுக்கு போனோம் டி. வீட்டை போய் ராத்திரிக்கு இன்னும் சோறுங்கறி பார்க்கண்டாமா? ஏக்கா பைய போய் பார்த்துக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லையா? எப்படி வாங்க டி, எந்திங்க. ஏட்டி புசுப்பா இன்னைக்கு நல்ல தண்ணி விடுற நாளும் டி, நான் அதை மறந்தே போயிட்டேன். வாங்கட்டி, நல்ல தண்ணி விடுற நாள். ஐயோ இன்னைக்கு பைப்ல தண்ணி வருமாக்கா? நானும் எனக்கு ஞாபகமே இல்லக்கா. எட்டி வெயில் காலத்துக்கு கிடைக்க அஞ்சோட தண்ணியும் கிடைக்காம போயிரும். இப்போ குடிக்க தண்ணி இருக்காது. வாங்கட்டி போய் தண்ணி எடுக்க போவோம் பைப்புக்கு. எட்டி ஊர்க்கரையை பூரா இப்போ வந்து கூடியிருப்பாள் விட்டி, அவ்வளவும் பைப்பில் தான் கிடப்பாளவு குந்தாணிகள்லையே. எட்டி வாங்க, கள்ள தண்ணி பிடிச்சிட்டு போயிடுவாள், அப்புறம் நம்மளுக்கு தண்ணி கிடைக்காது. ஆற்றுக்கெல்லாம் கூட்டிகிட்டே வர மாட்டாளுவ. கூட்டிட்டு வர நாள் இருந்து நல்ல தண்ணி வரணுமா?
குளிச்சே ஒரு வாரம் ஆயிட்டு. சரி இந்த ஆத்துலயாவது கிடந்து நல்லா குளிக்கலான்னு பார்த்தா இன்னைக்கு தான் நல்ல தண்ணி விடுதாவோ கள்ள தண்ணி விடுதாளோன்னு பேசிட்டு கிடக்காளு.
எட்டி வாங்க, குடிக்க தண்ணி இல்லை, சோறாக்கவும் தண்ணி இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் தான் வருது. கிடைக்க அஞ்சோட தண்ணி இல்லாமல் ஆக்கிடாதீங்க டீ. வாங்க டீ, ஆள் வரலைன்னா அவவே ஒவ்வொரு குடம் எச்சா வச்சு பிடிச்சிட்டு போயிடுவா. சரிக்கா நீங்கள் முன்ன போங்க, நான் உங்கள் வாரம். நெட்டவல்லி ஏன்ட்டு ரெண்டு குடம் உங்கள் வீட்டில் கிடக்கு, போய் அதையும் எடுத்துட்டு வா. என்ன நான் போய் வீட்டில் இருந்து மூணு குடம் எடுத்துட்டு வரேன்.
ரெண்டு கூட இருக்கா? எப்போ எங்கள் வீட்டில் தந்திய?
எம்மா அன்னைக்கு உன் மாமியாவையே எடுத்துட்டு போனாவ, தண்ணி இல்லைன்னு எங்கள் வீட்டில் இருந்து எடுத்துட்டு போனாவே. நெட்டவல்லி உன் வீட்டில் தான் கிடக்கு குடம், வரும்போது எடுத்துட்டு வா.
ஆ பாக்கேங்கா பாக்க இருந்து எடுத்துட்டு வாரேன்.
புஷ்பவள்ளின்னு பேர் எழுதி வச்சிருக்கேன், கொண்டு வா. வாரே வாரே நாங்கள் அப்படியே கிடக்காளவு பாரு. வாங்கட்டி எந்திரிச்சு வாங்கட்டி.
எக்கா முன்ன போய் வரிசையை போடுங்க, பெறத்தோடு எப்படி பாஞ்சு புளி மாதிரி ஓடி வரேன்னு மட்டும் பாருங்க.
ஆ புளி மாதிரி பாய்தாலாம், புளி மாதிரி ஒட்ட வச்சுவீங்க. மண்டைக்கு வழி இல்லாத மாதிரி பேசிட்டு அந்த ஆளை கிடப்பா தண்ணிக்குள்ள தவளை மாதிரி. கோட்டிக்கறி எந்திரிச்சு வா, நல்ல தண்ணி வேணுமா வேண்டாமா?
ஏக்கா இன்னும் வாரம்னு சொன்னோம்லக்கா, போங்கக்கா வாரம்.
ஏக்கா வாங்கக்கா நம்ம போவோம். ஏட்டி ஒத்தரசு இந்த பாத்திமா எத்தனை குடம் கொண்டு போறா? எம்மா சுடிதார் கறி என்னத்து குசு குசுன்னு பேசுற? இந்த தலையில இருக்கிறதோட நாலு குடம், இன்னொரு குடம் வச்சிருக்கேன், அது பிடிச்சுன்னா அஞ்சு குடம் சரியா போச்சு. குசு குசுன்னு கேட்கா. பாத்தியாம்டி நெட்டவல்லி, அவ அந்த ஆளை திரும்ப கூட இல்லை, அவ எத்தனை குடம் பிடிச்சான்னு இவ கேட்கலாம். ஏம்டி வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம? எட்டி இருந்தாலும் சும்மா இருங்க, பாம்பு கதை வச்சுட்டு அலையுதாளு எப்படா வம்பிழுப்போன்னு. சும்மா இல்லாம அவ முன்னாடி வச்சு பேசிட்டு கிடக்காதட்டி. அக்கா யார் வருஷக்கா போயிட்டு கிடக்கு? எட்டி இந்த பாத்திமா பிடிச்சிட்டு இருக்கா, அவ பிடிச்சக்கப்புறம் நம்ம தான் பிடிக்கணும். அவ பிடிச்சதுக்கப்புறம் இந்த ஒத்தரசா பிடிப்பா. அப்போ சுடிதார் கறி நெட்டவல்லி எப்படி வரிசையா வரும் நம்ம ஒவ்வொரு வீடும். ஆ சரிக்கா.
ஏ ஒருத்தர சேர்ந்து குடத்தை கீழே வச்சாதான் என்ன, தலையிலேயே தூக்கிட்டு வச்சுட்டு கிடக்கா. கீழே வைம்டி, வெறும் குடத்தை எதுக்கு தலையில தூக்கி வச்சுட்டு நிக்க?
நெட்டவல்லி உனக்கு விஷயமே தெரிய மாட்டேங்கி. குடத்தை கீழே வச்சு தூக்கிட்டு போயிடறாள் வட்டி, மாத்தி மாத்தி தூக்கிட்டு போயிடறாள். அதான் தலையிலே வச்சிருக்கேன். இது வேற புது குடமா, பேர் கூட எழுதாம இருக்கு. பேர் எழுதுக்கு இந்த பேனாவை கணப்பத்துக்காக எழுதலை. குடத்தை தூக்கிட்டு போயிட்டாளுவளா? யார் தூக்கிட்டு போனா? எக்க போன வாரத்துக்கு முந்தின வாரம் தண்ணியை பிடிச்சிவிட்டு ரெண்டு குடத்தை இங்கே அந்த ஆளை வச்சுட்டு போயிட்டேங்க, தூக்க முடியலன்னு. போய் நெட்டக்கடன்னு தூக்கிட்டு வர சொன்னதுக்கு ரெண்டு பழைய குடத்தை பாடாத குடத்தை தூக்கிட்டு வந்தா பார்த்துக்குங்க. என்னையே இந்த குடத்தை போய் தூக்கிட்டு வரேன்ட்டு திரும்பி வந்து தேடி பார்த்தா ஏன் குடத்தை காணோங்க? எவ்வளோ குடங்கல்லி, பழைய குடத்தை வச்சுவிட்டு புதிய குடத்தை தூக்கிட்டு ஓடியே போனாளுவக்கா. அதனால தான் தூக்கி தடை வச்சிருக்கேன். பேர் வேற எழுதல பத்திலா, பேர் எழுதிட்டு அவளோட குடம்னு சொல்லிடுவாளுவ.
ஏன் இப்படி இல்லாம செய்தாளுவ? ஆமாக்கா, அநியாயம் செய்த அளவுக்கு ஒரு குடத்தை கூட விட்டு வைக்க மாட்டேங்க அளவு விளங்காத அளவு கை விளங்காம போவ.
ஏன்டி இப்படி சாவ விடுதே? பேர் வாசிக்க தெரியாம எடுத்துட்டு போயிருப்பாவ. வீடு பார்த்துக்கிடுவோம்.
ஏன் புது குடமா பார்த்து தான் தூக்கிட்டு போகணுமா? பழைய குடத்துல பேர் வாசிக்க தெரியாம தூக்கிட்டு போக முடியாதோ? என்ன நெட்டவல்லி சாப்பாடு போடுதே, அப்ப நீ தான் தூக்கிட்டு போனியோ?
ஏ ஒத்த ரோசா, இந்த கொடங்கல்லின்னு எதுவும் சொல்லிட்டு கிடந்தேன்னு வை, மூக்குல ஒரே சமட்டு சமட்டுது சமட்டுல மூக்கு கோணையே போயிரும் பார்த்துக்க.
சமட்டுவா இவ. ஏட்டி அந்தால சும்மா கிடங்க, பைப்பில் கிடந்து அடிதடி போடாம. ஏக்கா புஷ்பாக்கா நாலு குடம் தூக்கிட்டு போயிட்டேங்க்கா, என் அஞ்சாவது குடமும் நிரம்பிட்டு நான் தூக்கிட்டு போறேங்க்கா. நீங்க எல்லாரும் பிடிச்சி முடிச்சுட்டு மறுபடியும் தண்ணி மிச்சம் இருந்தால் சொல்லுங்கக்கா, மறுபடியும் ஒரு ரவுண்டு அஞ்சு அஞ்சு குடம் பிடிச்சிக்கிட்டோம். அப்படியாம்டி பாத்திமா? சரிம்டி. ஏட்டி தண்ணியை பிடிங்க ஆரம்பிங்க. ஏட்டி ஒத்தராச நீ பிடி, உனக்கு தான் முதல்ல வரும். ஏக்கா எங்கள் வீட்டில் பெரிய வாசு கிடக்கா, இங்கேருந்து எடுத்துட்டு போய் அங்கே வச்சு பிடிப்போங்க.
ஆமா, இங்கேருந்து யாரும் வெயிட்டு தூக்கிட்டு போறது? வீட்டு வாசல்ல வாசப்பட்டு பிடிச்சிக்கிடுவோம். எட்டி பாத்திமா, நீ வேணா இன்னொரு அஞ்சு குடத்தை சேர்த்து பிடிச்சிட்டு போ, நாங்கள் வாசப்பட்டு எங்கள் வீட்டுக்கு கொண்டு போக போகிறோம்.
வாச போட போறீங்களா? பொது தண்ணியில் எப்படி வாச போட முடியும்? வாசலாம் போட முடியாது. இங்கேருந்து பிடிக்கணும்னா பிடிங்க. வாச போடுறது அளவுலாம் வாசி வாசு போடக்கூடாதா? ஏன் உன் தண்ணியவா பிடிச்சாவியே? உன் தண்ணியை பிடிச்சிட்டு போ. நாங்கள் வாசையும் போடுவோம் எதையும் போடுவோம். நீ யாரு வாசு போடக்கூடாது, அதை போடக்கூடாது, இதை போடக்கூடாது? உங்க அப்பா வீட்டு பைப்பா இருக்கு. ஏன் இவளே நீ வாசப்பட்டு பிடிக்கிறதுன்னு உங்க அப்பா வீட்டு பைப்பா? பொது தண்ணியில வாசப்பட்டு பிடிக்கலாம் வாசை. மரியாதை எங்கே இருந்து பிடிச்சேன்னா பிடிங்கட்டி. கள்ள தண்ணிகளா? கள்ள தண்ணி பிடிக்கிற கள்ளிகளா? ஏட்டி சண்டை வேணாம் பாத்திமா, விடுங்க. கள்ள தண்ணி பிடிக்கலாம். நீ தான் கள்ள தண்ணி பிடிச்சிட்டு போற. கள்ள தண்ணி பிடிக்கவா கள்ளி? ஏன் நெட்டவல்லி பார்த்துட்டு சும்மா நிக்க? நீ தானே சொன்ன இவ போன வாட்டி அஞ்சு குடத்துக்கு பதிலாக ஆறு குடம் பிடிச்சிட்டு போனா இவள்கிட்ட கேட்டா சண்டை வரும்னு கேட்காம நின்னேன்னு. இந்த நெட்ட மாடு சொல்லிச்சோன்னா கள்ள தண்ணி பிடிச்சேன்னு. இதுக்கு கணக்கு தான் தெரியாதுன்னு பார்த்தா கண்ணும் தெரியாது போலயே. கோட்டிக்காரி நான் கள்ள தண்ணி பிடிச்சேன்னு இவ சொன்னாலாம்.
இந்த அம்டி நெட்ட மாடு குட்டை மாடுன்னு ஏதாவது பேசிட்டு கிடந்த கண்ணு தெரியாது நீ பாத்தியாட்டி? மூக்க நச்சு புரியும் பார்த்துக்க நச்சு. மண்டைக்கு வழி இல்லாதவா. தண்ணியை பிடிச்சிட்டு இவளுக்கு என்ன இப்படி ரோசம் கள்ள தண்ணி பிடிக்கவா? நீ யாரோட பிடிச்ச நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். கண்ணு தெரியாதவளாம் கண்ணு.
எட்டி தேவையில்லாம பேசி வம்ப வளர்க்காதியே. அஞ்சு குடம் பிடிச்சிட்டேன் நானு. இங்க இருந்து மரியாதையை தண்ணியை பிடிச்சிட்டு விட்டுட்டு போங்க பைப்பை. எவ்வளவு வாசு போட்டியே அவ்வளவுதான்.
நாங்கள் வாசும் போடுவோம் பாசும் போடுவோம். உனக்கு நம்பி ஏ ஒரு ஒத்த ரோசம் நீ போய் வாசம் எடுத்துட்டு வா, நம்ம சொருகுவோம்.
நீ சொருக நீ சொருகதை நான் பார்க்க வாயில உன் வாயில விட்டு சொருகிடுவேன் பாத்துக்க. அடச்சி என்னம்மா இந்த தண்ணி பைப்புக்கு வந்தா ஒரு நாளாவது நிம்மதியா வீட்டுக்கு போத. எப்ப பார்த்தாலும் இப்படி அடிச்சுட்டு தான் சாவுது அளவு. என்னத்துக்கு இப்படி அடிச்சுட்டு கிடக்காளுன்னு தெரியல. நாலு வாரத்துக்குள்ள பிடிச்சிட்டு போனாதான் என்ன, இவளுகளுக்கும் சும்மா இருக்க முடியாது. எட்டி நம்மளுக்கு கிடைக்கிற அஞ்சு தண்ணி இல்லாம ஆக்கிடுவாளு போல. நெட்டவல்லி வீடு நெட்டவல்லி சண்டை போடாதியே.
இழிச்ச குட்டி அந்த ஆளை சும்மா இருங்க.
ஏம்மா என்னமோ செய்யுங்கம்மா, அடிச்சுட்டு மல்லு கட்டிட்டு திரிங்க. கிடைக்கிற அஞ்சு குடம் தண்ணி கிடைக்காம பண்ணுங்க. எட்டி வேணாம் அப்படி நமக்குள்ள சண்டைன்னு சொன்னாலே ஒரு மாதிரி வருது டி. வேணாம் விடுங்க டி. பயந்தாங்குழிங்களா வீட்டுக்கு ஓடி போய் ஒளிஞ்சு கிடங்க டி. ஆமா எல்லாருக்கும் பயமா கிடக்கு. இவ பெரிய இவ இப்ப சண்டை போட்டு வெடிக்க போறா. ஏன் டீங்கன்னு அஞ்சு இடத்த பிடிச்சிட்டு போங்க. இத்தனை நாள் இல்லாத பழக்கம் என்ன டி? என்ன புஷ்பாக்கா நீங்க அவளுக்கு சப்போர்ட் போடுதியே? ஆமா சப்போர்ட் போடுதாவே சப்போர்ட். ஏன் இப்படி வாசப்படுச்சுன்னா யார் ஒத்துக்கிடுவா? இத்தனை நாள் இங்கே தானே பிடிச்சோம். கண்ணு தெரியாத மாடுக வீட்டுல வம்பளுக்குன்னே தெருவுக்கு வருவாளுவ. மூஞ்சி மோரையிலும் பாரு.
ஏட்டி என்னைய வாட்டி அடிச்சா இன்னைக்கு உன் மூக்க பிக்காம விட மாட்டேன்டி. ஏன் என்ன இவ்வளவு கூட சேர்ந்தோம்னா நம்மளையும் சேர்த்து உள்ள தள்ளிடுவாள். விட்டி வாங்கிட்டு ஓடிடுவான். அக்கா நாளோட தண்ணி பிடிக்க வந்துட்டு நாலு சண்டை இழுக்காளுவலேக்கா. நம்மளையும் வம்பள தள்ளிடுவாள். புஷ்பா இங்கிட்டு நிக்காத ஓடி வாட்டி. சீ என்னமோ கடந்து பண்ணட்டும்க்கா. கர்மம் முடிச்சவளுவ.
ஏம்மா பட்டு எடுக்க போறதுக்கு அவங்க வீட்டில் போன் போட்டு சொன்னேம்மா. அவிய அண்ணன்ட்ட அவிய எல்லாத்தையும் சொல்லுதேன்னு சொன்னாவம்மா. வெள்ளிக்கிழமை போலான்னு சொல்லியிருக்கு. நீங்க நம்ம வீட்ல இருந்து யார் யாருமா கூப்பிடுதிய?
வேண்டாம் மக்களே, நான் யாரையும் கூப்பிடல, நம்ம ரெண்டு பேர் மட்டும் போவோம்.
ஏம்மா பட்டு எடுக்க நிறைய பேர் சேர்ந்து போனா தானே நல்லா இருக்கும். நம்ம அத்தைய சித்தியெல்லாம் கூப்பிடுங்கம்மா, சேர்ந்து போவோம்.
இல்லை மக்களே போதும், என்னத்துக்கு தேவையில்லாத செலவு? கல்யாணத்துக்கு தான் எல்லாம் வருவாவியல்ல, அப்போ பார்த்துக்கிடுவோம். நான் யாரையும் கூப்பிடலை, நம்ம ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வருவோம்.
இந்த அம்மைக்கு ஆரம்பத்துல இருந்தே விருப்பம் இல்லாத மாதிரியே பேசிட்டே இருக்காளே, என்ன செய்ய? பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. கல்யாணம் ஏற்பாடு பார்க்கா, ஆனா ஒரு விருப்பமே இல்லாம செய்யாளே.
என்ன மக்களே யோசிக்க?
ஆ ஒன்றும் இல்லைம்மா, சும்மா நினைச்சு பார்த்துட்டு இருந்தேம்மா.
சரி மக்களே, எதையும் யோசிக்காத, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டுருவோம். அவிய வீட்டில் இருந்து எத்தனை பேர் வராவியெல்லாம் கேட்டியாத?
இல்லைம்மா நான் கேட்கல, நாங்கள் வாரோன்னு மட்டும் சொன்னோம்மா. இந்த தேதிக்கு போவோம் அப்படின்னு மட்டும் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லலை. அவிய எல்லாரையும் கூப்பிடுவாவிலா இருக்குமா?
ஆ அவிய யாரையும் கூப்பிட்டு போட்டோம். அந்த பிள்ளை வருவாளா?
யாரும்மா ராணியவா கேட்கிய?
ஆ மக்களே, அவ வருவாளா?
ராணி வராமல் இருக்குமா? ராணி வருமா?
ஆ சரி சரி.
மாமா நீங்கள் வருவீங்கல்ல? அண்ணா பார்க்கேன் மக்களே, அன்னைக்கு என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கேன். ஃப்ரீயாக இருந்தால் வாரேன் மக்களே. ஆ சரி மாமா. ஆ யாரும் வராமல் ஃப்ரீயாக இருக்கிறது நல்லதா. இந்த வாட்டியாவது அவளை நேரில் பார்த்து பேசி ஒரு செல்ஃபோனை வாங்கி கொடுக்கணும். கையில் பேசணும்னு நினச்சா கூட பேச முடிய மாட்டேங்க. அவங்க அண்ணன் நம்பர் தான் தந்திருக்காவிய. ஒரு நம்பரையும் ஒரு சிம் கார்டையும் ஒரு ஃபோனையும் வாங்கி கொடுக்கணும். இப்போ என்ன செஞ்சுட்டு இருப்பாளா இருக்கும்?
என்னப்பா சங்கரே, நீ தனியாக கிடந்து யோசிச்சிட்டே கிடக்க, என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்க. என்ன தனியாக யோசிக்க? எது மனசுல இருந்தா சொல்லு.
இம்மா ஒன்றும் இல்லைம்மா, சும்மா வேலையை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேம்மா. நாளைக்கு வேலை இருக்கு பார்த்தீங்களா, அதான் என்ன செய்ய எது செய்யணும்னு யோசிச்சுட்டு இருந்தேம்மா. வேலையாட்கள் எல்லாம் லீவ் போட்டு போயிருக்காவ. கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் வேலையெல்லாம் ஓர்சல் பண்ணணுமா, அப்போ தான் கல்யாண வேலையெல்லாம் நடக்கும். வேலை டென்ஷனில் யோ போயிட்டு கிடந்தோம்னா கல்யாண வேலையை ஒழுங்கா பார்க்க முடியாதுல்லம்மா. அதான் யோசிச்சுட்டு இருந்தேம்மா எப்படி முடிக்கணும்னு.
ஆ பார்த்துக்கிடலாம் மக்களே, நீ என்னத்துக்கு லீவ் எடுக்க போற? கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் லீவ் எடுத்தா போதும்.
அம்மா என்ன ஒரு விருப்பமே இல்லாமல் பேசிட்டு இருக்கா. எனக்கு கல்யாணத்தை பற்றி பேசவே பிடிக்க மாட்டேங்கி. எந்திரிச்சு போவோம். ஏம்மா போய் ஒரு காப்பி போட்டு வாங்கம்மா.
காப்பி என்ன மக்களே, இந்த போய் போட்டு வரேன்.
ஆ சரிம்மா.